பட்டினத்து அடிகளருளிச் செய்த திருக்கழுமல மும்மணிக்கோவை பாடல் பத்து. வசையில் காட்சி இசைநனி விளங்க முன்னால் நிகழ்ந்த பன்னீருகந்து வேறு வேறு பெயரின் ஊரின்று இயன்ற மையறு சிறப்பின் தெய்வத்தன்மை புகலிநாயக இகல்விடைப்பாக அமைநான் மென்தோள் உமையாள் கொழுந குன்று குனிவித்து வன்தோள் அவுணர் மூவியில் எரித்த சேவகத் தேவ இளநிலா முகிழ்க்கும் வளர்சடைக் கடவுள் நின் நெற்றியில் சிறந்த ஒற்றை நாட்டத்து காமனை விழித்த மாமுது தலைவ வானவர் அறியா ஆதியானே கல்லாமணத்து புல்லறிவு தொடர மறந்து நோக்கும் வெறுந்தன் நாட்டத்து காண்தொறும் காண்தொறும் எல்லாம் யாண்டை ஆயினும் பிறவும் என்னதும் பிறரதும் ஆவன பலவும் அழிவன பலவும் போவதும் வருவதும் நிகழ்வதுமாகி தென்னீர் ஞாலத்து திரண்ட மணலினும் எண்ணில் கோடி எனைப்பலவாகி இல்லன உளவாய் உள்ளன காணா பன்னால் இருள்வயின் பட்டேன் அன்னதும் அன்னது ஆதலின் அடுக்கும் அது என்னெனின் கட்புலன் தெரியாது கொட்புறும் ஒருவர்க்கு குழி வழியாகி வழி குழியாகி ஒழிவின்றி ஒன்றின் ஒன்று தடுமாற வந்தாற்போல வந்தது எந்தை நின் திருவருள் நாட்டம் கருணையின் பெறலும் யாவையும் எனக்கு பொய்யெனத் தோன்றி மேவரும் நீயே மெய்யெனத் தோன்றினை. ஓவியப் புலவன் சாயல் பெற எழுதிய சிற்ப விகற்பம் எல்லாம் ஒன்றித் தவிராது தடவினன் தமக்கு சுவராய்த் தோன்றும் துணிவு போன்றனவே. இதன் பொருள், குற்றமற்ற காட்சி புகழ் மிகவும் விளங்க முன்பு நடந்த பன்னிரண்டு யுகங்களில் வேறு வேறு பெயர்களில் இயன்ற சீர்காழிப்பதியின் குற்றமற்ற சிறப்பினை உடைய புகலி நாயக வலிமையுள்ள காளையை வாகனமாக உடையவனே, மூங்கிலும் நாணும்படியான மென்மையான தோள்களை உடைய உமையாளுடைய கொழுநனே, மேருமலையை வளைத்து வலிய தோள்களையுடைய அவுணர்களின் திரிபுரங்களை எரித்த வீரத்தன்மையுள்ள தேவனே, பிறைச்சந்திரன் தாங்கிய சடையை உடைய கடவுளே, உன்னுடைய நெற்றியில் உள்ள சிறந்த ஒப்பற்ற கண்களால் மன்மதனை எரித்த பெரிய பழமையான தலைவனே, தேவர்கள் அறியாத ஆதியானே, படிக்காத மனத்து அற்ப அறிவு தொடர மறந்து பார்க்கும் வெறுமையான கண்களால் பார்க்கின்ற ஒவ்வொரு சமயத்திலும் ஆவதும் அழிவதுமான எல்லா பொருள்களும் போவதும் வருவதும் நிகழ்வதுமாகி கடலால் சூழப்பட்ட இவ்வுலகத்தில் திரண்ட மணலைக் காட்டிலும் எண்ணிலாத கோடியெனப் பலவாகி இல்லாதன இருப்பனவாகவும் இருப்பவை காணாதவையாகவும் பன்னால் இருளில் இருந்து வருந்தினேன். அத்தகையது மேற்சொன்னவாறு துன்புறும். அஃது எங்ஙனமெனில், கண் பார்வை தெரியாமல் அலையும் ஒருவர்க்கு குழியானது வழியாகியும் வழியானது குழியாகியும் ஒன்று மற்றொன்றாக தடுமாற வந்தாற்போல வந்த என் தந்தையே, உன்னுடைய திருவருள் பார்வை கருணையின் பெறலும் யாவையும் எனக்கு பொய்யென தோன்றியது. பொருந்திய நீ மட்டும் மெய்யாகத் தோன்றினை. ஓவியப் புலவன் உன்னை போலவே எழுதிய சிற்ப விகற்பம் எல்லாம் ஒன்றி எஞ்சாமல் தடவினால் தமக்கு சுவராய் தோன்றும் துணிவு போன்றனவே நீதான் உண்மைப் பொருள் என்கின்றார்.